நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Deva Jeevanam. எழுதியவர் கு. அழகிரிசாமி. ஒலி வடிவில் உங்களுக்காக விவேக். சாயங்காலம் 5:30 மணி இருக்கும். அதற்கு 15 நிமிஷம் முன்பாகவே அருணாச்சல முதலியார் தெருவாசல் படிக்கு வந்து உட்கார்ந்தார். ஓர் அரை மணி நேரம் அங்கே உட்கார்ந்திருப்பதாக உத்தேசம். சென்னையில் உள்ள ஒவ்வொரு மனிதனையும் போல் தனியாளாகவே இந்த 10 வருஷ காலமும் வாழ்ந்து வந்த முதலியார் வாசற்படியிலும் ஏகாங்கியாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். அது ஒரு திருவல்லிக்கேணி தெரு. திருவல்லிக்கேணி தெருக்கள் பெயரிலும் பெயர் அளவிலுமே ஒன்றுக்கொன்று வேறுபட்டு இருந்த நிலையில் அந்த தெருவின் பெயரைச் சொன்னாலும் ஒன்றுதான், சொல்லாவிட்டாலும் ஒன்றுதான். வழக்கம் போல் தெரு பிடிக்காதவாறு ஜனங்கள் ஆணும் பெண்ணுமாக இங்கும் அங்கும் போய்க் கொண்டிருந்தார்கள். நிமிஷத்துக்கு ஒரு சைக்கிள் வீதம் ஓடிக்கொண்டிருந்தது. ஏகதேசமாக டாக்ஸி, ஸ்கூட்டர் போன்ற வாகனங்கள் தெருவின் ஜனக்கூட்டத்தை ஆங்காங்கே சுவரோடு சுவராக ஒண்டச் செய்து கொண்டு ஓடின. தலைச்சுமை வியாபாரிகள், கிரோசின், கரிகாய் தள்ளுவண்டிகள், பலூனை வாத்தியமாக்கி சினிமா பாட்டை கொரகொரத்துக் கொண்டு போகிறவன், பால்காரனோடும் பால்காரன் இல்லாமலும் நடந்து வரும் எருமைகள், பசுக்கள், தெருவின் 2 கோடிகளையும் பொது கக்கூசுகளாக பயன்படுத்திக் கொள்ளும் ஆசாமிகள், இப்படி இடம் கொள்ளாமல் நிரம்பி வழியும் தெருவில் கூச்சலும் இரைச்சலும் இருக்க வேண்டிய அளவுக்கு இருந்தன. இது போதாதென்று 10-12 வயதுள்ள சிறுவர்கள் 7-8 பேர் சேர்ந்து உற்சாகமாக கத்திக்கொண்டும் ஓடி ஒளிந்து விளையாடிக் கொண்டும் வேறு இருந்தார்கள். அவர்களில் முதலியாரின் பேரன் சுப்பிரமணியனும் ஒருவன். அவன் எங்கே கீழே விழுந்து விடுவானோ, உயரமான திண்ணையிலிருந்து குதித்து காலை கையை முறித்து கொள்வானோ, எருமையின் காலடியிலோ டாக்ஸி சக்கரத்திலோ அகப்பட்டு கொள்வானோ என்று முதலியாருக்கு பலவிதமான பயம். அதனால் இடையிடையே, ஏல சுப்பிரமணியம் மெல்லடா, அப்படி விழுந்து ஓடுறிய, மாடு கீடு வந்து முட்டுச்சுன்னா என்னல பண்ணுவ என்றோ, டே டே திண்ணையிலிருந்து குதிக்காதடா, எத்தனை தவா உனக்கு சொல்றது, உழுந்து ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்னடா பண்றது என்றோ அவன் தமக்கு எதிரே அருகாமையில் ஓடும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் சொல்லி எச்சரித்துக் கொண்டே இருந்தார். அவனோ இவருடைய எச்சரிக்கையை கொஞ்சமும் பொருட்படுத்தவில்லை. விளையாட்டிலேயே கவனமாக இருந்தான். இந்த காலத்து பயபுள்ள சொன்னா கேக்குமா? அந்த காலமா? வீட்டில பெரியவங்க கீச்ச கோட்டை தாண்டாம வளர்ந்த காலம் அது. இப்பத்தான் சின்னவன் பெரியவன் இல்லையே. இந்த ஊருல பொடிப்பைய கூட என்னை பார்த்து நீ நானு தானே பேசுறான், எல்லாம் வாப்பா போப்பா தான். மதுரைக்கு வடக்க மரியாதை இல்லைன்னு தெரியாமலா சொன்னாங்க. முதலியார் பட்டணத்து நாகரீகத்தையும் பழக்க வழக்கங்களையும் தமக்குள்
Sample complete. Ready to continue?